திருப்பத்தூர் மாவட்டத்தில் பதினொன்றாம் வகுப்பு பள்ளி மாணவன் காணவில்லை என்று தேடப்பட்டு வந்த நிலையில் பள்ளி வளாகத்தில் இருக்கக்கூடிய பூட்டிய கிணற்றில் மாணவன் சடலமாக மீட்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாக இருந்தது. மேலும் இது தொடர்பாக பல்வேறு கோணத்தில் விசாரணையும் நடைபெற்று வருகிறது. ஒருபுறம் மாணவனின் உடல் கண்டெடுக்கப்பட்ட நிலையில் இது கொலையாக இருக்கலாம் என்று பெற்றோர்கள் புகாரை முன்வைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து போராட்டத்தையும் மாணவனுடைய உடலை வாங்காமல் முன்னெடுத்திருக்கிறார்கள். என்ன நடக்கிறது இந்த விவகாரத்தில், போலீசாரினுடைய முதற்கட்ட தகவல் என்ன கூறுகிறது என்பதெல்லாம் விரிவாக நாம் கேட்டு பெற இருக்கிறோம். நேயர்களே, நம்முடன் செய்தியாளர் சதீஷ் முருகன் இணைப்பில் இணைகிறார். வணக்கம் சதீஷ் முருகன். இப்ப இந்த மாணவனுடைய மரணம் தொடர்பா காவல்துறை தரப்புல என்ன சொல்றாங்க, பிரேத பரிசோதனை அறிக்கை என்ன சொல்லுது, மாணவர்களுடைய பெற்றோரின் மனநிலை என்ன, அவர்கள் அடுத்தடுத்து போராட்டத்தை முன்வைப்பதற்கான காரணம் என்னவாக இருக்கிறது சதீஷ் முருகன்?
வணக்கம் அஞ்சலி. கடந்த இரண்டு நாட்களாக திருப்பத்தூரில் இருக்கக்கூடிய அந்த அரசு உதவி பெறும் தனியார் பள்ளியின் அந்த அரசு உதவி பெறும் பள்ளியில் மாணவன் இறந்தது தொடர்பான இரண்டாவது நாள் போராட்டமாக உறவினர்கள் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். தொடர்ந்து இந்த மாணவன் மரணமடைந்த வழக்கு சந்தேக மரண வழக்காக பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் தொடர்ந்து அது கொலை என்கிற என்ற கோணத்திலேயே மாணவனுடைய த பெற்றோர் மற்றும் உறவினர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்து வந்தனர். இந்த நிலையில தான் இந்த வழக்கு கடந்த நேற்றைய தினம் காணாமல் போன அந்த மாணவன் கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட தொடங்கியிருந்து இந்த சந்தேகமானது வலுத்தது. இது கடந்து வந்த பாதை என்று நாம் பார்த்தோம் என்றால், கடந்த ஒன்றாம் தேதி மா மாணவன் முகிலன் இவர் வந்து திரு திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி இருக்கக்கூடிய கொத்தூர் கிராமத்தை சேர்ந்தவர். கடந்த மூன்று வருடங்களாக திருப்பத்தூர் டவுன் பகுதியில் இருக்கக்கூடிய அரசு உதவி பெறும் த பள்ளியில் படித்து வருகிறார் படித்து வந்தார். அவர் ஒன்றாம் தேதி காலை முதல் காணவில்லை என கல்வி நிர் பள்ளி நிர்வாகம் தரப்பில் பெற்றோருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் இரண்டு நாட்கள் போலீசார் அவரை தேடி வந்த நிலையில் நேற்றைய தினம் பள்ளி வளாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கிணற்றில் இரும்பு கம்பிகளால் பூட்டப்பட்ட ஒரு க கிணற்றில் அவரது சடல சடலமானது கிடைக்கப்பெற்றது. இதனை மீட்டு பல்வேறு கட்ட போராட்டங்களுக்கு பிறகு அந்த பிரேத பரிசோதனையானது நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக பல்வேறு தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கிறது. கடந்த இரண்டு நாட்களாக காவல்துறை தரப்பில் எடுக்கப்பட்ட அந்த விசாரணை முன்னெடுப்பு என்பது பல்வேறு தகவல்களை கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தான் இன்றைய தினம் மாணவர் மரணம் அடைந்தது கொலை என பெற்றோர் தரப்பிலும் சந்தேக மரணம் எனும் காவல்துறை தரப்பிலும் கூறி வந்த நிலையில் இது தற்கொலை தான் என்பதற்கான தடயங்கள் கிடைத்திருப்பதாகவும் கொலை செய்ததற்கான தடயங்கள் எதுவும் கிடைக்கவில்லை எனவும் போலீஸ் தரப்பில் இந்த தகவல் வெளியாகியிருக்கிறது. மாணவர் பூட்டியிருந்த கிணற்றுக்குள் எவ்வாறு தற்கொலை செய்து கொள்ள முடியும் என்கிற பல்வேறு கேள்விகள் இருந்திருந்தாலும் கூட மாணவர் உடலை முழு மருத்துவர் பரிசோதனை குழு, அதாவது முழு மருத்துவர்கள் அடங்கிய ஒரு குழுவானது பிரேத பரிசோதனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பொதுவாக சாதாரண ஒரு பிரேத பரிசோதனை என்பது ஒரு மருத்துவர் ஈடுபடுவார். ஆனால் மாணவனுடைய மரணம் சந்தேகம் என்பதனால் மூன்றுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் இந்த பிரேத பரிசோதனை செய்திருக்கிறார்கள். அதே போல அனைத்து பிரேத பரிசோதனை செய்த அனைத்து நடவடிக்கையுமே வீடியோ காட்சிகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒருபுறம் போலீசாருடைய விசாரணையில் சில தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது, இது கொலை அல்ல தற்கொலை தான் என்று. மறுபுறம் அறிவியல் பூர்வமாக இதை நிரூபிக்கும் வகையில் பிரேத பரிசோதனையிலும் பல்வேறு தகவல்கள் வெளியாகிருக்கிறது. பிரேத பரிசோதனையை பொறுத்தவரையில் உடலில் காயங்கள் ஏற்பட்டிருந்தாலும் கூட அது யாராவது தாக்கியதாலோ அல்லது கீழே விழுந்தது போன்ற அது போன்ற காயங்களோ இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கிணற்றுக்குள் இருக்கும்பொழுது ஒரு ஒரு உடல் நீரில் மூழ்கி இருந்து ஊறி இருந்தால் என்னென்ன காயங்கள் ஏற்படுமே அந்த காயங்கள் மட்டும்தான் ஏற்பட்டிருக்கிறது என்கிற தகவல் வெளியாகிருக்கிறது. அதே போல கொலை செய்யப்பட்டு ஒருவர் நீட் நீர்ப்பகுதியில் போட்டால் அது வந்து வேறு விதமான ஒரு முடிவை தரும் என்கிற அடிப்படையில் இவர் கொலை செய்வதற்கு முன்பாக, அதாவது உயிருடனே இவர் நீரில் மூழ்கி இறந்திருக்கிறார் என்கிறதும் என்கிற தகவலையும் பிரேத பரிசோதனையில் க காண முடியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பிரேத பரிசோதனையுடைய முழு அறிக்கை என்பது வருவதற்கு இரண்டு முதல் மூன்று மாதங்கள் வரை ஆகலாம். எனினும் கூட முதற்கட்ட விசாரணை பிரிலிமினரி ஃபைண்டிங்ஸ் என்று சொல்லக்கூடிய முதற்கட்ட சில தரவுகள் என்பது கிடைக்கும். அதன் அடிப்படையில் காஸ் ஆஃப் டெத் என்று சொல்லக்கூடிய இறப்பிற்கான காரணம் நீரில் மூழ்கியதால் மட்டும்தான் இவர் மாணவர் இறந்திருக்கிறார் என்பது தெரிய வந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இது வந்து தற்கொலைக்கான காரணமாகத்தான் இருக்க வாய்ப்பு இருக்கிறது என காவல்துறையினர் தங்களுடைய விசாரணையை வேறுபெருமாக திரு திருப்பி இருக்கிறார்கள். குறிப்பாக சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்யும் பொழுதும் காணாமல் போன ஒன்றாம் தேதி அன்று மாணவன் மிகவும் இயல்பாக இருந்திருக்கிறார் என்பதை தவிர வேறு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என போலீசார் கண்டுபிடித்தனர். எனவே இது தற்கொலை இல்லை என்றால் தற்கொலைக்கு தூண்டப்பட்டாரா என்கிற கோணத்திலுமானது விசாரணையானது நடைபெற்றிருக்கிறது. ஒருவேளை மாணவருக்கு அங்கு ஏதும் துன்புறுத்தல் நடைபெற்றதா, அதன் காரணமாக அவர் தற்கொலை செய்து கொண்டாரா என்கிற அந்த விஷயத்தையும் காவல்துறையினர் கையில் எடுத்து விசாரணை மேற்கொண்ட பொழுது இவருடைய தற்கொலைக்கு தூண்டுதலாக அங்கு எந்த விதமான சூழலும் இல்லை என காவல்துறையினர் கண்டுபிடித்திருக்கிறார்கள். குறிப்பாக பள்ளி வளாகத்தில் பள்ளி வளாகத்தின் மீது இவர் மூன்று வருடங்களாக படித்து வர சூழலில் எந்தவித புகாரும் பெரிய அளவில் இவர் முன்வைக்கவில்லை என்பதும், அதே போன்று மாணவன் மரணமடைந்த மாணவன் முகிலன் மீதும் பள்ளி நிர்வாகமோ அல்லது விடுதி நிர்வாகமோ வேறு எந்த விதமான குற்றச்சாட்டுகளையும் இதுவரை முன்வைக்கவில்லை. எனவே இது போன்ற விஷயங்களால் அவர் தற்கொலைக்கு தூண்டப்பட்டிருக்க வாய்ப்பில்லை என்கிற கோணத்தில் போலீசார் விசாரணைகளை நடத்தியிருக்கிறார்கள், கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆனால் முகிலனை பொறுத்தவரையில் குறிப்பிட்ட ஒரு நண்பருடன் நெருங்கி பழகி வந்ததாகவும் அந்த நண்பர் சில கடந்த சில மாதங்களாக அவருடன் பேசாமல் இருந்ததால் மன உளைச்சலில் மாணவன் முகிலன் இருந்ததற்கான காரணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மன உளைச்சலில் தனிமையாக இருந்த காரணத்தினால் இவர் தற்கொலைக்கு தற்கொலை செய்வதற்கான முடிவை எடுத்திருக்கலாம் என்பதும் இந்த முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. ஆனால் இந்த காவல்துறையினுடைய இந்த தகவலை பொறுத்தவரையில் கொலை செய்யப்பட்டதற்கான எந்தவித தடயமும் தற்பொழுது வரை கிடைக்கவில்லை. ஆகவேதான் இந்த வழக்கில் கைது நடவடிக்கை என்பது இரண்டு நாட்களாகியும் இட இதுவரை இடம்பெறவில்லை என தெரிவித்திருக்கிறார்கள். பெற்றோர்கள் வைக்கும் குற்றச்சாட்டுகளை நாங்கள் ஆராய்ந்து விசாரணை நடத்தியிருக்கிறோம். அவர்களை உணர்வுபூர்வமாக எங்களால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இதில் கொலை செய்யப்பட்டதற்கான காரணங்கள் இல்லை என்பதால் இதில் கைது நடவடிக்கை இல்லை என்பதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையும் காவல்துறை தரப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். எனினும் தங்களுடைய மகனுடைய மரணத்திற்கு நீதி வேண்டும் என கூறி தொடர்ந்து பெற்றோரும் அவரது உறவினர்களும் சாலை மறியல் மற்றும் ரயில் மறியல் உட்பட பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருவதும் ஒருபுறம் நடந்து வரக்கூடிய சூழல்ல இரண்டு நாட்களாக மாணவனுடைய மரணம் சந்தேகத்தில் இருந்தது. காவல்துறை தற்பொழுது அதை தீர்த்து வைத்திருக்கிறார்கள். இது தற்கொலைதான் என்பதனை தெரிவித்திருக்கிறார்கள். இது கொலை அல்ல, அதற்கான தடயங்கள் தங்களிடம் இல்லை, கண்டுபிடிக்க முடியவில்லை என போலீசார் தரப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். அஞ்சலி,
உங்களுடைய முழு விவரங்களுக்கு நன்றி சதீஷ் முருகன்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம்
தவிர்க்க முடியாத
முதல் மக்கள் தொகை
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம் நாங்க.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.